அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் உம்தத்து சாலிக் வ உத்தத்து நாசிக் என்ற கிதாபை படிக்கவிருக்கிறோம். அதிலே கிதாபு ஜக்காத் என்ற பாடத்தின் கீழ் பாடம் சரியாக 139வது பாடத்தில் தலைப்பாக 121 ஒட்டகைகளுக்கு மேல் அதிக ஒட்டகைகள் இருந்தால் என்ற இந்த தலைப்பினின் கீழ் இந்த பாடம் அமைந்திருக்கின்றன. அல்லாஹ் நாம் பயிலுகின்ற இந்த கல்வியிலே இம்மையிலும் மறுமையிலும் அதனுடைய பலனை அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பானாக, தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் என்ற துஆவோடு இப்பொழுது நாம் பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை பார்க்கவிருக்கிறோம். இப்பாடத்தின் முன் சுருக்கம் ஆசிரியர் அவர்கள் ஒட்டகையிலே ஜக்காத்தை பற்றி குறிப்பாக சொல்லுவார்கள். அடுத்தடுத்த பாடங்களில் மாடு ஆடுகளை சொல்வார்கள். ஒட்டகையிலே இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். 121 ஒட்டகைகள் ஒருவரிடம் இருந்து 121 ஒட்டகைகளிலிருந்து 130 ஒட்டகைகள் வரை, அது மாதிரி 140 ஒட்டகைகளிலிருந்து 150 ஒட்டகைகள் வரை ஒருவரிடம் இருந்தால், அதுபோல 150 ஒட்டகைகளிலிருந்து 200 வரை ஒட்டகைகள் ஒருவரிடம் இருந்தால் அவைகளில் எவ்வளவு அவர் ஜக்காத் கொடுப்பார் என்பதை இப்பொழுது இப்பாடத்தின் கீழ் நாம் பார்க்கவிருக்கிறோம். அத்துடன் நமது ஆசிரியர் அவர்கள் சில மசாலாக்களையும் ஆசிரியர் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே அதையும் நாம் பார்க்கவிருக்கிறோம். வாருவோம், செல்வோம். பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பதாக இப்பொழுது நாம் நமது ரகீப் அறக்கட்டளைக்கு இப்பணி நமது ரகீப் அறக்கட்டளைகளின் மூலமாகத்தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பதை உங்களது கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். அந்த ரகீப் உடைய அந்த சேவைகள் தொய்வின்றி தொடர ரகீபுடைய அறக்கட்டளைக்கு பேங்க் அக்கவுண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் நம்பர் இதற்குள் இருக்கின்றன. தாராளமாக உதவி செய்யும் எண்ணம் படைத்தவர்கள் அவர்கள் இந்த அக்கவுண்ட்ஸ் நம்பரிலே தங்களது சதகா தானங்களை அனுப்பி உதவி செய்யுமாறு அன்போடு வேண்டுவதுடன் ஸ்கேன் செய்து பணம் அனுப்புகின்ற வசதியும் இந்த QR scan இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கொடுக்கும் இதயம் படைத்தவர்கள், எண்ணமுடையவர்கள் தாராளமாக உதவி செய்யுங்கள். இது அல்லாமல் பல சேவைகள் சமூகத்திற்காகவே நமது ரகீப் அறக்கட்டளையின் சார்பாக நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம் என்ற இந்த இலக்கணத்தில் அல்லாஹு தாலா நம்முடைய சேவைகள் தொய்வின்றி தொடர்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக்கை நல்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். இப்போ இது ஃபஇன் ஜாதத் இப்லுஹு அலா தாலிக வஜப ஃபீ குல்லி அர்பஈன பின்த் லபூனின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்போ என்ன பேசுகிறாங்க ஆசிரியர் அவர்கள்? அந்த முசக்கியினுடைய ஜக்காத் கொடுப்பவருடைய ஒட்டகம் அதிகமாக இருந்தால், ஹூடைய லமீர் இபுலு ஹூடைய லமீர் முசக்கி, ஜக்காத் கொடுப்பவருடைய ஒட்டகம் அதிகமாக இருக்குமேயானால், ஜாதத்துடைய ஃபாயில் இபுலு அலா தாலிக்க, மேல் சொன்ன அந்த 121 ஒட்டைகளுக்கு மேல் அதிகமாக இருந்தால், அதை விட அதிகமாக இருந்தால், அப்போ இஸ்மு இஷாரா 121 ஒட்டகைகள் அதன் பக்கம் அந்த இஸ்மு இஷாராவை வச்சுக்கணும், ஆக்கிக்கணும். அப்படி இருந்தால் இன்னுங்கிற இந்த ஷர்த்தியத்தான ஜும்லாவுக்கு ஜவாபியத்தான ஜும்லா இதான் வஜப ஃபி குல்லி அர்பஈன பின்து லபூனின். இப்போ ஆசிரியர் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ஒவ்வொரு 40 ஒட்டகைகளிலுமே ஒரு பின்தலபூன் கொடுப்பது வாஜிபாக ஆகும். பின்தலபூனுங்கிறது வஜபங்கிற ஃபியாலுக்கு ஃபாயிலாக, மாதியான ஃபியாலுக்கு ஃபாயிலாக வரும். அப்போ ஒவ்வொரு 40இலும் ஒரு பிந்த லபூன், அதாவது 2 வயது பூர்த்தியான ஒரு குட்டியை கொடுக்க வேண்டும் என்பது கடமை, வாஜிபாக அவசியமாக ஆகும் என்று ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள். அப்போ 140 ஒட்டகம் இருந்துச்சுன்னா 19 ஒட்டகம், 121 அதோட ஒரு 19 ஒட்டகம் அதிகமாக இருந்தால் இப்போ என்ன செய்யணும்னா அந்த ஒவ்வொரு 140 ஒட்டையை பூர்த்தியாகிவிட்டால் அவர் ஒரு பின்தலபூன் கொடுப்பது அவசியமாக ஆகும். அப்போ 139 வரை 3 ஆடுகள் தான் அப்படிங்கிறதையும் இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சொல்கிறாங்க ஆசிரியர் அவர்கள், ஒஃபி குல்லி ஹம்சீன ஹிக்கத்துன். ஒஃபி குல்லின் இந்த இடத்துல இருந்து சொல்கிறாங்க. ஒஃபி குல்லி ஹம்சீன ஹிக்கத்துன், ஒவ்வொரு 50லேயும், ஒஃபி குல்லி ஹம்சீன ஹிக்கத்துன், ஒவ்வொரு 50லேயும் ஒரு ஹிக்காவான ஒரு ஒட்டகை கொடுப்பது அவசியமாக ஆகும். வஜப ஃபி குல்லி ஹம்சீன ஹிக்கத்துன்னு சொல்லி வஜபங்கிற ஒரு மாதியான அந்த ஃபேல முகத்தரில் வச்சுக்கணும். அதுக்கு தான் ஹிக்கத்துங்கிறது ஃபேயில். அப்போ ஒவ்வொரு 50 ஒட்டகைகளிலேயுமே ஒரு ஹிக்காவான ஒட்டகம் கொடுப்பது வாஜிபாக ஆகும், அவசியமாக ஆகும். 150 ஒட்டகைகள் இருந்தால் அப்போ 3 50 வரும் அதில். அப்போ 3 50க்கு 3 ஹிக்காவான ஒட்டகை கடமையாக ஆகும் என்பதை ஒரு பொதுவான ஒரு விதி. இப்போ 130 ஒட்டகம் இருந்தால் எவ்வளோ கடமை, 140 ஒட்டகம் இருந்தால் எவ்வளோ கடமை என்று வரிசையாக சில ஜுசி மசலாக்களை இதற்கு அடுத்து ஆசிரியர் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இப்போ சொல்கிறாங்க, ஃபஃபீ மிஅத்தி வ தலாத்தீன, எனவே 130 கடமையாக ஆகும், அவசியமாக ஆகும், வாஜிபாக ஆகும், கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். வஜபங்கிற முகத்தரில் வச்சுக்கணும். அது ஃப வஜப ஃபி மிஅத்தி வ தலாத்தீன ஹிக்கத்தும் பித்த லபூனின். அப்போ ஒரு ஹிக்காவான ஒட்டகையும் 3 வயது பூர்த்தி 4வது வயது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹிக்காவான ஒரு பெண் ஒட்டகைகளையும், இன்னும் 2 வயது பூர்த்தியான 2 பெண் ஒட்டகைகளையும், பின் லபூனுடைய 2 லபூனுடைய 2 அந்த தாய் ஒட்டகம் பால் குடிப்பாட்டு கொண்டு இருக்கும். அந்த தாய் ஒட்டகையினுடைய பிள்ளைகள் தான், குட்டிகள் தான் பின்துன்னு சொல்ற பெண் ஒட்டகை. 2 பெண் ஒட்டகைகளையும் கொடுக்க வேண்டும். ஹிக்காவான ஒரு ஒட்டகையும் அவசியமாக ஆகும் கண்டிப்பாக. இன்னும் 2 பின்த் லபூன் கொடுப்பதும் அவசியமாக ஆகும். வஃபி மிஅத்தி வஅர்பஈன, இன்னும் 160 அவசியமாக ஆகும். வஜபங்கிற ஃபிஅல்ல முத்தாலிக்கு வஜப ஃபி மிஅத்தி வஅர்பஈன அப்படின்னு சொல்லி வச்சுக்கணும். அப்போ 140 ஒட்டகைகள் இருந்தால் அந்த 140 ஒட்டகைகள் அவசியமாக ஆகும். பின்து லபூனி வஹிக்கத்தானி, அப்போ பின்த் லபூனான ஒரு பெண் ஒட்டகையை கொடுப்பது அவசியமாக ஆகும். பின் வஜபங்கிற ஃபேல் முத்தாலி ஃபாயிலாக வரும், வஹிக்கத்தானியும் ஃபாயிலாக இருக்கிறது. இன்னும் 2 ஹிக்காவான பெண் ஒட்டகைகளை கொடுப்பதும் அவசியமாக ஆகும். வஃபி மிஅத்தி வ ஹம்சீன சலாசு ஹிகாக்கின், இன்னும் 150 ஒட்டகைகளிலே அவசியமாக ஆகும். அப்படின்னு என்ன அவன் சலாசு ஹிகாக்கின், 3 ஹிக்காவான 3 வயது பூர்த்தியான 4வது வயது நடக்கக்கூடிய அந்த ஒட்டகைகள் கொடுப்பது, 3 ஒட்டகைகள் கொடுப்பது, ஹிக்காவான ஒட்டகைகள் கொடுப்பது அவசியமாக ஆகும். அப்போ ஒஃபி மிஅத்தைனி 200 ஒட்டகைகள் இருந்தால் அர்பஉ ஹிகாக்கின் சொல்கிறாங்களே, அர்பஉ ஹிகாக்கின் ஹம்சீனாத்தின், அதாவது 4 ஒட்டகைகள் ஹிக்காவான 4 ஒட்டகைகள் கொடுப்பது அவசியமாக ஆகும். எல்லாம் வஜபல ஃபாயில். ஓ வஜப ஃபி மிஅத்தைனி அர்பஉ ஹிகாக்குங்கிறது வஜபோடைய ஃபாயில். இதில் நம்ம முத்தாலிக்காக்கி வச்சுட்டு முத்தாலிக்காகி கொண்டே இருக்க வேண்டும், முத்தாலிக்காகி வைத்து கொண்டே இருக்க வேண்டும். வஜபங்கிற அந்த மாதிரியான ஃபிஅல்ல ஹம்சீனாத்தின் விராக்கில் போட்டிருக்காங்க பாருங்க. ஹம்சீனாத் என்ற அடிப்படையில், 50கள் என்ற அடிப்படையில். அப்போ எத்தனை 50கள்? 200ல் எத்தனை 50கள் இருக்கும்? 4 50கள் இருக்கும். அதனால் 4 ஹிக்காவான ஒட்டகைகள் கொடுக்க வேண்டும். அவ் அல்லது 1 4 ஹிக்காவான ஒட்டகைகள் 200 ஒட்டகைகள் ஒருவரிடத்தம் இருந்தால் கொடுக்க வேண்டும். சரி, அல்லது 5 பெண் அவ் அல்லது ஹம்சு பனாத்தி லபூனின் அர்பஈனாத்தின் பிராக்கெட்டில் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா பழைய பிரிண்டிங்கில் இந்த அர்பஈனாத்துங்கிறதுல 2 பக்கம் இந்த பிராக்கெட்டில் இருக்காது. இது புது பிரிண்டிங் இந்த கிதாப். அதனால தான் இந்த கிதாபை நம்ம பழசில் வந்து இதுக்கு முன்னாடி பழைய கிதாப் வச்சு நம்ம நடத்தினோம். வேற ஒரு கிதாபினுடைய அந்த பிடிஎஃப், இது கொஞ்சம் புதிய பிடிஎஃப், அதை வச்சு நடத்துகிற கொஞ்சம் தெளிவாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, இந்த பிடிஎஃப்ல கொஞ்சம் தெளிவாக விளக்கம் போட்டிருக்கிறாங்க. என்னென்னா 40கள் என்ற அடிப்படையில் அப்போ 5 பின் தெலுபூனான ஒட்டகைகள் கொடுப்பது அவசியமாக ஆகும். அப்போ வஜப ஃபீ மிஅத்தைனி அர்பஉ ஹிகாக்கின் அவ் வஜப ஹம்சு அவ் வஜப ஃபீ மிஅத்தைனி ஹம்சு பனாத்தி லபூனிங்கிறத எல்லாமே இந்த அவ் வந்து ஃபீ மிஅத்தைனில் தால்லுக்காக ஆகும். எல்லாமே வஜபங்கிற ஃபேல முத்தாலிக்காக ஆகும். அப்போ 40கள் என்ற அடிப்படையில் 5 பெண் ஒட்டகைகள் கொடுப்பது அவசியமாக ஆகும். அப்போ வஜபங்கிற ஃபேலுக்கு ஃபாயிலாக வருது. அப்போ ஐநாங்கு 5 40 200, 5 40 200, ஐநாங்க 20ன்னு சொன்ன மாதிரி 5 40கள் 200. அந்த அடிப்படையில் நான் 5 பெண் ஒட்டகைகளையும் 2 வயது பூர்த்தியான பெண் ஒட்டகைகளையும் கொடுக்கலாம் என்ற விதியை ஃபுகஹாக்கள் எழுதுகிறார்கள். அதுக்கு அடுத்து சொல்றாங்க, ஃபஇன் கான ஃபீ மில்கிஹி ஹம்சு பனாத்தி லபூனின் வ அர்பஉ ஹிகாகின் லஸிமஹுல் அக்பத்து லில் ஃபுகரா. இப்போ ஒரு மசாயில் சொல்றாங்க, அவருடைய மில்கிலே, அவருடைய அந்த சொந்த, அவருடைய அந்த உரிமையிலே இருக்க, அவருடைய உரிமையிலே இருந்தால், அவருடைய சொந்தத்திலே, அப்ப ஹீயுடைய லமீர் முஸக்கி, அந்த ஜகாத் கொடுப்பவருடைய உரிமையிலே அவருடைய சொந்த ஒட்டகையிலே ஆகியிருந்தால், உதாரணமாக 200 ஒட்டகைகள் அவரிடத்துல இருக்குது. அப்போ அவர் எவ்வளோ கொடுக்கணும்? 5 பின்தலபூன் கொடுக்கணும், அல்லது 4 ஹெக்காவான ஒட்டகை கொடுக்கணும். இதுதானே கடமைன்னு சொல்லி நம்ம முதல்ல படித்தோம். அப்போ அவருடைய சொந்த அந்த சொந்தத்திலே சொந்தமாக இருக்கக்கூடிய ஒட்டகைகளிலே, சொந்தமாக இருக்கக்கூடியவைகளிலே 5 பின்தலபூனான பெண் ஒட்டகைகள் இருந்தால், நான் 200 ஒட்டகைகள் அவரிடத்தில் இருக்கு, அந்த 200 ஒட்டகைகளில் 5 பெண் ஒட்டகைகள் இருக்குது. இன்னும் அர்பு ஹிகாக்கின், இன்னும் அந்த 200 ஒட்டகைகளில் 4 ஹிக்காவான ஒட்டகைகளும் இருக்குது. இப்போ ஒருவரிடத்தில் இப்படி சொந்தமாக இருக்குமேயானால் லசிமஹு, அந்த முஸக்கிக்கு ஜகாத் கொடுப்பவருக்கு அவசியமாக ஆகும். இன்கான ஃபீ மல்கி ஹம்சு பனாத்தி வஅர்பு ஹிகாக்கிங்கிற மொத்த இந்த ஷர்த்தியத்தான ஜும்லாவுக்கு ஜவாபியத்தான ஜும்லா அது லசிமஹு அல் அக்பத்து லில் ஃபுகராஇ ங்கிற இந்த ஜும்லா தான் ஜவாபியத்தான ஜும்லா. அப்போ முஸக்கி ஜகாத் கொடுப்பவருக்கு அவசியமாக ஆகும். அல் அகபத்து எது பிரயோஜனமாக இருக்குமோ அவருக்கு கொடுப்பது அவசியம். லில் ஃபுகராஇ ஏழைகளுக்கு, ஃபகீருக்கு ஜமம் ஃபுகரா, ஏழைகளுக்கு எது உகப்பானதாக பிரயோஜனமாக இருக்குமோ அதை கொடுப்பது அந்த ஜக்காத் கொடுப்பவருக்கு அவசியமாகும். அகபத்துங்கிறது எது நன்மைகளாக இருக்குமோ ஹைராக இருக்குமோ அப்படிங்கிறது. அப்போ அகபத்துங்கிறது லசிமங்கிற ஃபேலுக்கு ஃபாயில். அப்போ எது மிக நன்மையாக இருக்குமோ, எது பிரயோஜனமாக இருக்குமோ அதை கொடுப்பது அவருக்கு அவசியம். அகபத்துங்கிறது லசிமங்கிற ஃபேலுக்கு ஃபாயில். இப்போ பார்த்துட்டோம் ஒரு விஷயத்தை, 200 ஒட்டகைகள் இருந்தால் ஒரு ஜுசி மசாலாக்கள் ஆசிரியர் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து சொல்கிறாங்க, ஃபஇன் ஃபகதஹுமா ஹஸ்ஸல மா ஷாஅ மின்ஹுமா. இப்போ ஆசிரியர் அவர்கள் சொல்கிறார்கள், இப்போ அந்த ஜக்காத் கொடுப்பவர், ஃபகதவுடைய ஃபாயில் ஜக்காத் கொடுப்பவர், அந்த ஜக்காத் கொடுப்பவர் இழந்திருந்தால் ஹுமா, அந்த ரெண்டு வகை ஒட்டகைகளை, பின்த லபூனான ஒட்டகைகளையும் ஹெக்காவான ஒட்டகைகளையும் ரெண்டும் அவர் அந்த 200 ஒட்டகைகளிலே அவர் இழந்திருந்தால், அந்த 200 ஒட்டகைகளில் இந்த ரெண்டு வகை ஒட்டகைகளும் இல்லாமல் இருந்தால் இப்போ என்ன செய்வார் அப்படின்னா, ஹஸ்ஸல மா ஷாஅ மின்ஹுமா, இந்த ரெண்டு வகை ஒட்டகையிலிருந்து, ஏன்னா ரெண்டு வகை ஒட்டகையுமே பெண் ஒட்டகைகள், அதனால் அதை தான் ஜக்காத்தில் கொடுப்பது ரொம்ப அஃலு, அதான் கொடுக்கணும். ஏன்னா அதனால் சொல்கிறாங்க இந்த ரெண்டு வகை கொட்டை தான் கடமை 200 ஒட்டகைகளுக்கு. அதனால் சொல்கிறாரு இந்த இடத்துல. அப்போ மின்ஹுமா உடைய லமீரு இந்த ஹம்ச பனாத்தின் பக்கமும் அர்ப ஹிக்காவின் பக்கமும் அது மீளும். அப்போ அந்த ரெண்டு வகை பின்து லபூன் அல்லது ஹிக்காவான ஒட்டகைகளிலிருந்து ரெண்டு வகையிலிருந்து எந்த வகையை அவர் நாடுவாரோ, ஷாவுடைய ஃபாயில் முசக்கி, எந்த வகை அவர் நாடுவாரோ அந்த ஒரு வகை ஒட்டகையை அவர் விலைக்கு வாங்கி ஹாசிலாக்கி கொள்ள வேண்டும், தெரிவிக்க வேண்டும். தமிழில் ஹஸ்ஸலனா அதை வரவழைத்து கொள்ள வேண்டும், ஹாசிலாக்கி கொள்ள வேண்டும். மற்றவர்களிடந்து விலைக்கு வாங்கி, ஒட்டகை வியாபாரிகளிடமிருந்து அந்த ஒட்டகையை விலைக்கு வாங்கி அதை ஹாசிலாக்கி கொள்வார் விரும்பினால், 5 பெண் ஒட்டகைகள் விரும்பினால், 4 3 வயது பூர்த்தியான ஹிக்காவான ஒட்டகைகளை அவர் வாங்கி கொள்வார். வாங்கி சதகாச்சி ஜக்காத் கொடுக்கணும் என்பது ஃபுகஹாக்களுடைய விதியாக ஃபுகஹாக்கள் சட்டம் சொல்கிறாங்க அந்த இடத்துல. அந்த ஆசிரியர்கள் பேசுகிறாங்க, ஓ இன்கான ஃபீ மில்கிஹி அஹது சின்ஃபைனி தூனல் ஆஹரி தஃபஅஹு. இது ஒரு இடத்துல பேசுகிறாங்க. ஓ இன்கான ஃபீ மில்கிஹி, அந்த முஸக்கி ஜக்காத் கொடுப்பவருடைய அவருடைய சொந்தத்திலே சொந்தமாக இருக்கக்கூடிய அவருடைய ஒட்டகையிலே இரண்டு வகை ஒட்டகையிலிருந்து ஒரு வகை ஒட்டகை மட்டும்தான் ஆக இருந்தது. அதாவது 2 வயது பூர்த்தியான பெண் ஒட்டகம் பின்த் லபுன்னா, அதை மாதிரி ஹெக்கானா 3 வயது பூர்த்தியாகி 4வது வயதில் இருக்கக்கூடிய ஹெக்கான்னு சொல்கிறது. இந்த ரெண்டு வகையில் ஒரு வகை மட்டும் இருந்துச்சு. இது உதாரணமாக பின்த் லபூன் இருந்துச்சு, அல்லது பின்த் லபூன் இல்லை ஹெக்காவான ஒட்டகைன்னு சொல்லி வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆக இந்த வார்த்தைக்குரிய அர்த்தமாக ரெண்டு வகையில் ஒரு வகை மட்டும் அவருடைய உரிமையிலே இருந்தால், ஃபீ மில்கின்னு அவருடைய உரிமையிலே இருந்தால், அவருக்கு சொந்தமான அந்த ஒட்டகையிலே இருந்தால், தூனல் ஆஹரி மற்ற வகை இல்லாமல், ரெண்டு வகை இல்லை, ஒரு வகை தான் இருக்குது, இன்னொரு வகை இல்லை, இன்னொரு வகை இல்லாமல் அப்படி நிலை ஆகியிருந்தால், இன்கான ஃபீ மில்கி அஹது சின்ஃபைனி தூனல் ஆஹரி வர ஷர்த்தியத்தான ஜும்லா, இன்னுங்கிற ஷர்த்தியத்தான ஜும்லா. இப்போ ஜவாபியத்தான ஜும்லா இது தஃபஅஹு, இன்னுங்கானங்கிற ஜும்லாவுக்கு ஜவாபு இதுதான். தஃபஅஹு அந்த முஸக்கி, தஃபஅஹுடைய ஃபாயில் இது முஸக்கி, ஜகாத் கொடுப்பவர் கொடுப்பார். ஹூ எந்த வகை இருக்குமோ, ஹூடைய லமீர் அஹது சின்ஃபைனி அதன் பக்கம் மீளும், இந்த அஹது சின்ஃபைனி வர மீளும், அதன் மீது மீளும். அப்போ அந்த ரெண்டு வகைகளில் எந்த வகை இருக்குமோ அந்த வகையை அந்த ஒரு வகையை கொடுப்பார் ஜக்காத்தாக அப்படிங்கிறத இதிலிருந்து சொல்லி காட்டுகிறார். அடுத்து ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள் இதிலிருந்து, ஒமன் லசிமஹு சின்னுன் வலைஸ இன்தஹு சஐத தரஜத்தம் வாஹிதன் வ அகத ஷாத்தைனி துஜ்ஸிஆனி ஃபி அஷ்ரி மினல் இப்னி அவ் 20 திர்ஹமன். இது வர ஒரு மசலா பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, மசலா சொல்லிட்டு தர்ஜுமா செஞ்சால் உங்களுக்கு ரொம்ப நமக்கு ரொம்ப கேட்குறவர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவருக்கு ஒரு வயசு குட்டி தான் கொடுக்கணும், ஒரு வயசு பூர்த்தியான ஒரு பெண் குட்டியோ ஆண் குட்டியோ ஜக்காத் கொடுக்கணும் அவசியம். இப்போ என்ன செய்யறது, இவர் அவரிடத்தில் அந்த அந்த ஒரு வயசு உள்ள பூர்த்தியான பெண் ஒரு வயசு பூர்த்தியான ஒட்டகம் இல்லை. இப்போ என்ன செய்கிறது என்று சொன்னால் ஒரு படி கொஞ்சம் உயர உள்ள அந்த ஒட்டகையை அவர் கொடுக்க வேண்டும். அதாவது 2 வயசு பின்த லபூன் கொடுக்கணும். பிந்த மகாத் ஒருவருக்கு கடமை. ஏன்னா அப்போ வந்து இவர் என்ன செய்வார்னா 2 வயசு பெண்குட்டி ஒட்டகத்தை அதை ஜக்காத்தாக கொடுப்பார். ஜக்காத்தாக கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு வயசு உள்ள பெண் ஒட்டகையில் கொடுத்துருக்கிற, எக்ஸ்ட்ரா ஒரு வயசு பெண் ஒட்டகையில் கொடுத்துருக்கிறார், அவர் மீது பிந்த மகாது தான் கடமை. 5 ஒட்டகம் அதாவது 25 ஒட்டகம் இருந்தால் பிந்த மகாது தான் அவர் மீது கடமை. அல்லது 20 ஒட்டகைகள் இருந்தால் 25 ஒட்டகம் தான் ஃபுகாக்களுடைய சரியான கணக்கு. அதனால் 25 ஒட்டகை இருந்தால் பிந்த மகாது கடமை. ஆனால் அவரிடத்துல பிந்த மகாதான ஒட்டகம் இல்லை. இவன் என்ன செய்கிறாரு? பிந்த லபூனை கொடுக்குறாரு. ஒரு வயசு கூட 2 வயசு உள்ள பிந்த லபூனை கொடுக்குறாரு என்று சொன்னால், இப்போ ஒரு வயசு கூட உள்ள பெண்குட்டியை கூட உள்ள ஒட்டகை, வயசு கூட உள்ள ஒட்டகையை கொடுக்கறதுனால இப்போ அந்த இடத்துல யாருக்கு ஜக்காத் கொடுப்பாரோ அவரிடமிருந்து 2 ஆட்டை, அதாவது 10 ஒட்டகைகளுக்கு நிகரான 2 ஆடு இருக்கும் இல்லையா, 2 ஆடு கொடுக்கணும்னு சொல்லி முதல்ல நம்ம சட்டம் சொன்ன ஆரம்பத்தில் 10 ஒட்டகம் இருந்தால் 2 ஆடு கொடுப்பது போதும்னு சொன்னாங்க இல்லையா. அந்த 10 ஒட்டகைக்கு சமமான 2 ஆட்டை அந்த யாருக்கு ஜக்காத் கொடுக்குறா அவரிடமிருந்து வாங்கி 2 ஆட்டை ஜக்காத் கொடுப்பவர் வாங்கிடுவார். யாருக்கு ஜக்காத் கொடுப்பாரோ கொடுக்கப்படுபவரிடமிருந்து வாங்கி கொள்வார், அவ்வளோதான். ஏன்னா ஒரு வயசு கூடுதலான ஒட்டகையை இவர் ஜக்காத் கொடுக்கிறாரு, அவருக்கு லாஸாகக்கூடாது. அதனால் இஸ்லாம் இந்த சட்டத்தை சொல்லித் தருகிறது. இதிலிருந்து பார்ப்போம். ஒமன் லசிமஹு சின்னுன், ஒரு வயது குட்டி யாருக்கு ஒட்டகம் கொடுப்பது அவசியமாக ஆகுமோ ஜக்காத் கொடுப்பவருக்கு. அப்போ ஒமன் இன்னும் யார், லசிமஹு அவருக்கு அவசியமாகுமோ, சின்னுன் ஒரு வயது குட்டி, ஒரு வயது பூர்த்தி அடைந்த ஒரு ஒட்டகம் கொடுப்பது ஜக்காத்தா கொடுப்பது எவருக்கு அவசியமாக ஆகுமோ. இந்த ஹூடைய லமீர் மன்கிற மௌசூலின் பக்கம், அந்த ஜகாத் கொடுப்பவரின் பக்கம் அது மீளும். சிலா, இந்த லமீர் சிலா. அப்போ எவருக்கு அவசியமாக ஆகுமோ. ஒலைச ஐந்தஹு, ஒலைச ஐந்தஹு இன்னும் அந்த ஒட்டகையோ அந்த ஒரு வயசு பிந்து மகாதோ அவரிடத்தில் இல்லை. ஹூவுடைய லமீர் அந்த மண் அந்த ஜக்காத் கொடுப்பவரிடத்துல இல்லை. இந்த இஸ்மு போக்கப்பட்டிருக்கு, சின்னுங்கிற பிந்து மகாதுங்கிற சின்னுங்கிற அந்த வாரத்தை போக்கப்பட்டிருக்கு, இஸ்மு போக்க லைசவுடைய இஸ்மு போக்கப்பட்டிருக்கு. அப்படி இல்லை, இல்லாத நிலையில் ஒருவருக்கு இந்த ஒரு வயசு பெண் குட்டி கொடுப்பது கடமையாக ஆனால் சஈத தரஜத்தம் வாஹிதத்தன், அவர் ஒரு படி அந்தஸ்து உயர வேண்டும். சஈதனா உயர வேண்டும், தரஜத்தம் வாஹிதத்தன் ஒரு படி அந்தஸ்து உயர வேண்டும்.
அப்போ ஒரு வயசு கூடுதலான ஒரு குட்டியை கொடுக்கிறார். ஒரு வயசு உள்ள பெண், ஒரு வயசு உள்ள ஒட்டகம் அவர் மீது கடமை. 2 வயசு பூர்த்தியான ஒட்டகி கொடுத்தார் என்று சொன்னால் இப்போ யாருக்கு ஜக்காத் கொடுப்பாரோ அவரிடமிருந்து 2 ஆட்டை வாங்கி கொள்ள வேண்டும். அதற்கு பகரமாக 10 ஒட்டகைகளுக்கு பகரமாக 2 ஆட்டு கடமை இல்லையா, அந்த மாதிரி ஒரு 2 ஆட்டை அவர் வாங்கி கொள்ள வேண்டும். வஅகத இன்னும் அந்த முஸக்கி வாங்கி கொள்வார், எடுத்துக்கொள்வார். இஸ்லாமிய நாடாக இருந்தால் ஜக்காத் வசூலிப்பவர் இருப்பார் கவர்மெண்ட் சார்பாக, அவர் எடுத்துக்கொள்வார், வாங்கி கொள்வார். ஷாத்தைனி துஜ்ஸி ஆனி மீ ஃபி அஷ்ரி மினல் இபிலி, ஒட்டகையிலிருந்து 10 ஒட்டகையிலே ஜாயிஸாக கூடிய 2 ஆட்டை அவர் வாங்கி கொள்வார். அந்த ஜகாத் கொடுத்தவரிடமிருந்து, யாருக்கு கொடுப்பார் அவரிடமிருந்து வசூல் செய்பவர் வாங்கி கொள்வார். அல்லது ஜகாத் கொடுப்பவர் யாருக்கு ஜகாத் கொடுக்கிறார் அவர்களிடத்திலிருந்து 2 ஆட்டை வாங்கி கொள்வார். அவ் இஷ்ரீன திரஹமன், அல்லது இது திரஹமால் 20 திரஹமை அவர் வாங்கி கொள்வார். இப்போ உள்ள ரேட்லாம் ஆட்டுடைய ரேட்லாம் நம்ம நாட்டில் அதிகம். ஏன்னா இது வந்து அரபு நாட்டில் உள்ள ரேட்டு, அங்கே அவருடைய பைசா அவருடைய வேல்யூ அதிகம். அதனால் அதை நம்ம இஸ்ரீன திரகம் வச்சாலும் பொருந்தும். இப்போல்லாம் அங்கேயும் ரேட்டு அதிகம் தான், 100 திரகம் இருக்கலாம் ஆடுலாம், சொல்ல முடியாது. ஏன்னா ஆட்டுக்கு நம்ம அந்த மாதிரி உள்ள விலை தான் இப்போவும் விற்கிது. இப்போ பழைய காலத்துடைய பிரகாரம் இந்த இஸ்ரீன திரகம்ங்கிறாரு. சொல்லப்படக்கூடிய பின்வரக்கூடிய அத்தனை மசலாக்களிலும் பழைய காலத்தினுடைய கணக்கை தான் சொல்கிறாங்க. நாம் இந்த இடத்துல புது நம்ம காலத்தில் எவ்வளோ அந்த ரேட்டோ அவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி நம்ம வச்சுக்கணும். உதாரணமாக ஒரு ஆடு 50,000 ரூபாய் இருந்தால் நம்ம நாட்டில் இந்தியாவில், அரபு நாடாக இருந்தால் 100 ரியாலாக இருக்கலாம், 100 திரகமாக இருக்கலாம். ஏன்னா அங்கே பணத்தினுடைய வேல்யூவை விட திரகம் ரியாலுடைய வேல்யூ அதிகம். அதனால் அந்த கணக்கை வைத்து கொடுக்க வேண்டும். அவு அல்லது நசல தரஜத்தன், ஒரு அந்தஸ்து ஒரு படி இறங்கினால், நசலன இறங்கினால், தரஜத்தன ஒரு படி, ஒரு அந்தஸ்து, ஒரு அந்தஸ்து இறங்கினால், அந்த முசக்கி கொடுப்பவர் ஒரு அந்தஸ்து இறங்கினார் என்று சொன்னால் அவருக்கு ரெண்டு வயது பெண் ஒட்டகம் அல்லது அது 2 வயது பெண் ஒட்டகம் அவரின் மீது கடமை. இப்போ என்ன செய்கிறாரு, 1 வயது பெண் ஒட்டகம் தான் அவரிடத்துல இருந்து கொடுத்தாரு அப்போ என்று சொன்னால், இப்போ இவர் அந்த முசக்கிக்கு 2 ஆட்டை கொடுக்கணும். ஏன்னா அவர் மீது 2 வயசு பெண் குட்டியில் கடமை, அதனால் 1 வயசு பெண் குட்டி தான் அவரிடத்துல இருக்குது. 1 வயசு பெண் குட்டி கொடுத்தா இப்போ 2 ஆட்டையும் எக்ஸ்ட்ரா இவர் அந்த ஜக்காத்து யாருக்கு கொடுக்குறாரோ அவருக்கு கொடுக்கணும். அதை தான் இந்த மசலாயில் சொல்கிறாங்க. அவ் நசல தரஜத்தன் வதஃபா ஷாத்தைனி, அல்லது அவர் ஒரு அந்தஸ்து இறங்குவார் அந்த முசக்கி, இன்னும் அந்த முசக்கி கொடுப்பார். வதஃபான அந்த முசக்கி ஜக்காத்து கொடுப்பவர் கொடுப்பார். ஷாத்தைனி 2 ஆட்டையும், 1 வயது பெண் ஒட்டகம் கடமை, 2 வயது பெட்ட பெண் ஒட்டக கடமை அவர் மீது. உதாரணம் 36 ஒட்டகம்னு வைங்களேன், 2 வயசு ஒட்டகம் கொடுக்கணும், பின்த்து லபூன் கொடுக்கணும். இவர் பின்த்து மகால் தான் கொடுத்தார் என்று சொன்னால் அதற்கு ஈடாக 2 வயசு பெண் குட்டிக்கு ஈடாக 2 ஆட்டை கொடுக்க வேண்டும். எப்படி மேலே சொன்னதுக்கு நேர் மாற்றமாக. அவு அல்லது ஐஷிரீன திர்ஹமன், அல்லது 20 திர்ஹமை அவர் கொடுக்க வேண்டும், ஜக்காத்தாக அவர் கொடுக்க வேண்டும் என்பதை இதில் ஒரு ஜுசி மசலாவாக சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து இது விஷயத்தமாக நம்ம பார்த்துட்டோம். அடுத்து சொல்கிறாங்க, வலவ் அராத ஐ யன்சில அவ் யஸ்அத தரஜத்தைனி பிஜுப்ரானைனி. இப்போ சொல்கிறாங்க, இந்த இதில் என்ன சொல்கிறாருன்னா, ஜக்காத் கொடுப்பவர் இருக்கிறாரு, இதிலிருந்து இது வர ஒரு ஜுசி மசாலா சொல்கிறாங்க. ஜக்காத் கொடுப்பவர் இருக்கிறாரு, அவர் நாடுறாரு எப்படின்னா, ஒரு அந்தஸ்து இறங்கணும், ஒரு அந்தஸ்து ஒரு படி இறங்கி, அதாவது ஒரு வயசு குட்டி கடமை, ஆனால் அவர் ஒரு வயசு குட்டியை கொடுக்கல, 2 ஆட்டை கொடுத்தாரு, அதை கொடுக்கறதுன்னு நினைக்கிறாரு. அல்லது 2 வயசு கடமை அவர் மீது, ஒரு வயசு குட்டியை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அல்லது ஒரு வயசு குட்டி கடமை, ஆனால் 2 வயசு குட்டியை அவர் கொடுக்குறாரு, அதாவது 3 வயசு குட்டியை கொடுக்குறார், 4 வயசு குட்டி, அதான் 3 வயசு குட்டியை கொடுக்குறார், ஹெக்கா கொடுக்குறார். பின்த மஹால் கடமையானவர் 2 அந்தஸ்திற்கு 2 படி உயர்வாக கொடுக்கிறார், அல்லது 2 படி தாழ்வாக கொடுக்கிறார். உதாரணமாக பின்த ஹெக்கா ஒருவர் மீது கடமை, 3 வயசு பெண்குட்டி கடமை, ஏன்னா 46 ஒட்டகம், 46 ஒட்டகம் இருந்தால் நினைக்கிறேன் அநேகமாக. அப்போ ஹெக்கா கடமையான ஒருவர் இப்போ என்ன செய்கிறாருன்னா, அவர் வந்து பின்த மஹாது கொடுக்குறார், 2 அந்தஸ்து படி கீழே இறங்குறார். 3 வயசு பூர்த்தியான ஒரு ஒட்டகம் கொடுக்கணும், இவர் 1 வயசு பூர்த்தியான ஒட்டகை கொடுக்குறார். ஆனால் அதுக்கடுத்து இடையில என்ன இருக்குது, 2 வயசு 1 வயசு, அல்லது ஜதா 4 வயசு வைங்களேன், 4 வயசு ஒட்டகம் கொடுக்கணும், இவர் என்ன செய்கிறார், 1 வயசு ஒட்டகத்தை கொடுக்குறாரு. அப்போ 3 4 2 அந்தஸ்தை விட குறைவாக உள்ள அந்தஸ்தில் இறங்குறாரு. இப்போ என்ன செய்கிறது, இதைத்தான் சொல்கிறாரு. அப்போ அதுக்கு நிகராக இவர் என்ன செய்யணும், 4 ஆடு கொடுக்கணும். 2 வயசு இறங்குறாருன்னா, உதாரணமாக 4 வயசு பெண் பெட்டம் ஒரு 4 வயசு ஒட்டகம் ஒரு மீது கடமை என்று சொன்னால், 2 தரஜா இறங்கினால் என்று சொன்னால், இவர் 4 வயசு கொடுக்காம என்ன செய்கிறாருன்னா, ஒன்று குர்பாவான அந்தஸ்தில் இறங்கணும், 3 வயசு கொடுக்கணும், அதுவும் கொடுக்க முடியல. 2 வயசு பெண் குட்டி கொடுக்கணும், பிந்து லபூன்னு கொடுக்கணும், அவர் அதுவும் கொடுக்க முடியல. பிந்து மகாது கொடுத்தார் என்று சொன்னால், இப்போ அதற்கு ஈடாக அப்போ ஒரு வயசு கூட இருந்தால் என்ன செஞ்சால் நம்ம 2 ஆடுன்னு சொன்னோம், அதை கணக்கு பண்ணி நான் 8 ஆடுனா 8 ஆடு கொடுக்கணும், 10 ஆடுனா 12 ஆடுனா 12 ஆடு, கணக்கு விகித பிரகாரம் 2 பகரத்தை ஒன்று கொடுக்கணும், அல்லது அவர் ஜக்காத் யாருக்கு கொடுக்குறோ அவரிடமிருந்து அதற்கு ஈடாக 4 ஆடையை 8 ஆடையை வாங்கி கொள்ள வேண்டும். ஜக்காத் வசூலிப்பவரோ ஜக்காத் கொடுப்பவரோ, இஸ்லாமிய நாடாக இருந்தால் ஜக்காத் வசூலிப்பவர் இருப்பார், அல்லது ஜக்காத் மற்ற நாடுகளில் இருந்தால் ஜக்காத் கொடுப்பவரே யாருக்கு ஜக்காத் கொடுக்கிறாரோ அவரிடமிருந்து ஒரு 8 ஆட்டை வாங்கி கொள்ள வேண்டும். அதைத்தான் இதில் சொல்கிறாங்க. ஒலவ் அராத ஐ யன்சில அவ் யஸ்அத தரஜத்தைனி அகத பிஜுபரானைன்னு சொல்லி வேறு பிரிண்டிங்கில் இருக்குது. ஏன்னா நான் படிச்சிருக்கிறேன், இந்த பிரிண்டிங்கில் கூட நான் கையில் ஒரு கிதாப் வச்சுருக்கிறேன். அதில் கூட அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி சொல்கிறாரு. அதாவது தஃபஅஹு இஷ்ரீன அவ்வளவு அராத யன்சில வசாத அப்போ ஜுப்ரானைனிங்கிறாங்க. இது வந்து பிஜுபுரானைனிங்கிறார். அகதுங்கிறது ஃபேல முகத்தரில் வச்சுக்கணும். ஒலவு அராத ஐ யன்சில அவ் யஸ்அத தரஜத்தைனி பிஜுபுரானைனி, அதாவது ஒருவர் ஒரு 2 அந்தஸ்து தரஜத்தைனி 2 படி 2 அந்தஸ்து கீழே இறங்க நாடினால், அவ் அல்லது யஸ்அத 2 அந்தஸ்து உயர நாடினால், உயர 2 அந்தஸ்து 2 படித்தர உயர்வான அந்த ஒட்டகம் கொடுக்க நாடினால் பிஜுபுரானைனி, அதற்கு பகரம் 2 பகரத்தை கொண்டு அவர் வாங்குவார், கொடுப்பார். அகத வதஃபாங்கிற அந்த ஃபிஅல இந்த முகத்தரில் வச்சுக்கணும். என்சிலனா தஃபாங்கிற ஃபிஅல முகத்தரில் வச்சுக்கணும். யஸ்அதனா அகதங்கிற ஃபிஅல முத்தாலிக்கு வச்சுக்கணும். அப்போ என்ன செய்ய, 2 ஜுப்ரானையான 2 பகரமான அந்த பகரத்தை கொண்டு அவர் வாங்குவார். அகதங்கிற ஃபேல முகத்தரில் வச்சுக்கணும், அல்லது ஒதஃபாங்கிற ஃபேல முகத்தரில் வச்சுக்கணும். அதிகமாக வயசு 2 படி உயர்வாக கொடுக்கக்கூடியவர் அவர் வாங்கி கொள்வார், அகதங்கிற ஃபேலை வச்சுக்கணும். என்சில இறங்குவார், 2 படித்தரம் இறங்குவார் என்று சொன்னால் தஃப கொடுப்பாருங்கிற அந்த ஃபேலை முகத்தரில் வச்சுக்கணும். அப்போ 2 பகரமான ஜுப்ரான் ஜுப்ரானைன் 2 பகரத்தை கொண்டு, 2 விதமான பகரத்தை கொண்டு அவர் கொடுப்பார் அல்லது அவரிடமிருந்து வாங்குவார் என்று இதற்கு அர்த்தம் ஆசிரியர் அவர்கள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்த்துடலாமா? ஃபஇன் ஃபகத ஐضன் அத்தரஜத்துல் குர்பா ஜாஸ. இப்போ எனவே அந்த முஸக்கி மீண்டும் அவர் இன்னும் அவர் இழந்து விட்டால், மீண்டும் அவர் இழந்து விட்டால் குர்பாவான அந்தஸ்தை, இது பொதுவாக ஜுசி மசாலா சொல்கிறாங்க. அதாவது ஒரு மீது பிந்த மகாது கொடுப்பது கடமை. பிந்த மகாது இல்லை, ஒரு வயசு ஒட்டகம் இல்லையானால் அப்போ பிந்த பின்த லபூன் கொடுக்கணும், 2 வயசு பூர்த்தியான ஒட்டகத்தை கொடுக்கணும். அந்த குர்பாவான அந்த தரஜா அவரிடம் இல்லாமல் இருந்தால், அதை இழந்திருந்தால், ஃபைன் ஃபகத அந்த முசக்கி இழந்திருந்தால், ஐலன் மீண்டும், அத்தரஜத்துல் குர்பா, ஐலன்னா மீண்டும், அத்தரஜத்துல் குர்பா குர்பாவான அந்த அதற்கு அடுத்தபடியான அந்த அந்தஸ்தை அவர் இழந்துவிட்டால் ஜாஸ, இப்போ 3 வயசு பெண் குட்டியை கொடுப்பது ஜாயிஸாக ஆகும். அதுக்கு அடுத்த வயசு 2 வயசு ஒட்டகம் கொடுக்கணும், 2 வயசு பூர்த்தியான ஒட்டகம் கொடுக்கணும். அது இல்லை அப்படின்னா ஹெக்காவான ஒட்டகம் கொடுப்பது ஜாயிஸ் ஆகும். ஜாஸுக்கு இன் ஃபகதங்கிற அந்த ஜும்லா குர்பா வரைக்கும் இன் ஃபகதங்கிறது ஷர்த்தியத்தான ஜும்லா. அந்த ஷர்த்தியத்தான ஜும்லாவுக்கு ஜவாபியத்தான ஃபிஅல் எது, ஜும்லா எது, ஃபாயில் ஜாஸ. அப்படி கொடுப்பது ஜாயிஸாக ஆகும். 3 வயது பூர்த்தியான ஹெக்காவான ஒட்டையை கொடுப்பது ஜாயிஸாக ஆகும். இன் வஜதஹா அந்த குர்பான ஒட்டையை அவர் பெற்றுக்கொண்டால், அந்த முசக்கி ஜக்காத் கொடுப்பவர் ஹாவுடைய லமீர் ஒரு அந்தஸ்து நெருக்கமான அந்த ஒட்டகத்தை அவர் பெற்றுக்கொண்டால் ஃபலா யஜூசு, அப்போ அதுக்கு மேல் ஒரு படி உயர வேண்டிய அவசியம் இல்லை, அப்போ கொடுப்பது ஜாயிஸாக ஆகாது. ஃபலா யஜூசு அந்த குர்பான ஒட்டையை விட்டுட்டு அதை விட கூடுதலான வயசு உள்ள ஒட்டையை கொடுப்பது ஜாயிஸ் அல்ல. இப்போ ஒருவர் விரும்பி மனம் விரும்பி கொடுக்குற ரொம்ப வசதி அவர், நான் 3 வருஷ குட்டி தான் கொடுப்பேன்னு சொல்லி அவருடைய பிரியத்தில் கொடுத்தார் என்று சொன்னால் அதை தடுக்காது இஸ்லாம். அது எல்லா வகையிலையும் அனுமதி இருக்குது என்பதை இப்பாடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கடைசியான சில மசலாக்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பாடங்களில் ஒரு ரெண்டே ரெண்டு ஜுசி மசாலா இருக்குது. அடுத்தடுத்த பாடங்களில் நாம் பார்ப்போம். அதாவது 140வது பாடம் அடுத்து வர்றது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்தால் அதிலே நாம் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.